இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடிகிறதுக்கு ஒரு சில நாட்களே இருக்குது. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் வந்து எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்கும். நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அந்த வகையில் இப்போ நவக்கிரகங்கள் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கான பலன்கள் இதுதான் என்பது செப்டம்பர் மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் யோகங்கள் வந்து உருவாகுது. ஸோ அந்த யோகங்கள் உருவாகிறதுனால ஒவ்வொருவருக்குமே தலையெழுத்து மாறுது. ஸோ அதனால தான் அந்த யோகங்கள் உருவாகிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். ஸோ செப்டம்பர் மாதத்தில் என்ன மாதிரி யோகங்கள் உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று யோகங்கள் பலமாக உருவாக போகுது. இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நல்ல பலன் கிடைக்கும். அதில் உங்களுக்கு என்ன பலன்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குறிப்பிடத்தக்க சில கிரகநிலை மாற்றங்கள் வலுவாக நிகழ்கிறது. அதுலேயும் குறிப்பாக பத்திர ராஜயோகம், புதத்திய யோகம், பஞ்ச மகாபுருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாகுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த யோகங்கள் காரணமாக தான் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்க வாய்ப்பு காணப்படுது.
அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரகநிலையை மாற்றாரு. இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்கள் கொண்டு வருகிறது இந்த கிரகங்கள். குறித்த இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு பெரும் பலனை அளிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. வரும் செப்டம்பர் மாதத்தில் இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களும் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஆக்சுவலி செப்டம்பர் பதிமூணாம் நாள் அன்னைக்கு துலாம் ராசியில் செவ்வாய் குடியேறுவார். அடுத்தபடியாக செப்டம்பர் பதினாலாம் நாள் சிம்ம ராசியில சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குவார். இரண்டு பலமான கிரகங்களுடைய சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் பதினைந்தாம் நாள் கன்னிராசியில சூரியன் குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலைகளில் மாற்றங்கள் நிகழ்கிறது. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசினருக்கு வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிட்டது போல உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பொதுவாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தால் அதிகம் பலனடையக்கூடிய ராசிகளில் உங்கள் கன்னி ராசிக்காரங்களும் இருக்கிறீங்க. மங்களகரமான பத்திர ராஜயோகம் உங்கள் கன்னி ராசியில் உண்டாகக்கூடிய நிலையில் அனைத்து துறைகள்லையுமே கன்னி ராசிக்காரங்க நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெற மாதிரி சூழ்நிலை அமைந்திருக்கு. தொழில் வாழ்க்கையில் வெற்றி காண்பதோடு வியாபாரத்தில் போதுமான வருமானமும் கிடைக்கும். பெரிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுது. முன்னர் செய்து வைத்த முதலீடுகள் வழியே எதிர்பாராத லாபம் கிடைக்க வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுது. நிதி நிலையில காணப்படக்கூடிய ஏற்றம் புதிய சொத்து, வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு கொண்டு வரும். புதனுடைய பார்வை கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு பேச்சாற்றலை மேம்படுத்தும். அந்த வகையில் வார்த்தைகளை மூலதனமாக கொண்டு பணியாற்றி வரக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல காலத்தை இது கொண்டு வரும். அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு என்று கிரகம் மூலிமா உங்களுக்கு ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ பொது பலன்லே இப்படின்னா உங்களுக்கு டீப்பாக என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ டீப்பாக உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய பலன்களை வந்து முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். மற்றவர்களுக்கு மதிப்பும் கௌரவமும் தரக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதே நேரத்தில் தேவையான உதவிகளையும் தயங்காமல் செய்வீங்க. இப்படி இருக்கக்கூடிய கன்னிராசினருக்கு இந்த செப்டம்பர் மாதம் கவனம் தேவை. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் தடங்கல்கள் ஏற்படலாம். ஆறாவது இடத்துல கேது இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கைங்கிறது முக்கியம். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வேகமானது இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமையானது உண்டாகும். ஸோ அந்த திறமைக்கேற்ப நீங்கள் கண்டிப்பாக முன்னேறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமையானது ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பு மாறும். ஸோ அந்த மனக்கசப்பு மாறும்போது அந்த கசப்பு மாறுவதற்கேற்ப செயல்படணும். அப்புறம் குடும்பத்தில் கூட இந்த மாதம் நிம்மதிங்கிறத அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன அந்த சஞ்சலங்கள் எல்லாமே மறைந்து ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளிடம் பாசமானது அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்கள் அரவணைப்பு அதிகமாகும். அந்த அரவணைப்பு அதிகமாகிறத நல்லா யூஸ் பண்ணிக்குங்க. அப்புறம் பெண்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. அதுக்கப்புறம் கலைத்துறையை சேர்ந்த கன்னிராசிக்காரங்களுக்கு புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்ல வாய்ப்பு நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காண்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனையில் ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைனா கஷ்டம். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலைக்காக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணிங்கன்னா வாங்க முடியும். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் பேசும்போதே கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களோடு முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தோரை பற்றி பேசுவதையும் தவிருங்க. இல்லைனா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடைகள் வந்து ஏற்படும். ஸோ கவனமாக படிப்பது நல்லது. கவனமாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் சமாளிக்கலாம். அதுக்காக தான். ஆக மொத்தம் கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இதுதான் கணிப்பு. இதுதான் நடக்கும். இதற்கேற்ப செப்டம்பர் மாதம் நடந்து பயன்பெறுங்க.
செப்டம்பர் மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வரணும். அதனால் மன கஷ்டம் நீங்கும், எல்லா நன்மைகளும் உண்டாகும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை வளர்பிறையில் செப்டம்பர் மாதம் திங்கள், புதன், வெள்ளி. அப்புறம் சந்திராஷ்டம தினம் நாலு ஐந்து. அதிர்ஷ்ட தினம் செப்டம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு. உங்களுக்கான கிரகநிலைகளால் முழுமையாக கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.